ஐயா, விருச்சிக ராசிக்கு எந்த திசை லட்சுமி யோகம் தரும் ஐயா?
இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகமான திசை அப்படின்னா கஷ்டம், நஷ்டம், துன்பம், பணம், வீடு, மனைவி, வாழ்க்கை, இது மாதிரி எல்லாத்துலேயும் அடிபட்டு அடிபட்டு அப்படிப்பட்ட ஒரு ராசி அப்படிங்கிறது விருச்சிகம்தான். கடன் வாங்கி தயவு செய்து ஒரு இடத்த வாங்குறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். அப்போ பூர்வீக சொத்தின் மூலம் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமே இவங்க நிறைய வீடு வாங்குவாங்க.
விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் வீடு கட்டுறப்ப?
பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துல மாந்தி இருந்தால் அந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் வீடு கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, தாயாருக்கு கண்டத்தை கொடுத்துருங்க.
ஐயா, வருஷம் பூரா வாடகை வீட்டில் தான் ஐயா இருக்கேன், ஒரு சொந்த வீடுன்றது கனவாகவே இருக்குது. அப்போ எங்களுக்கு என்னையா வழி அப்படின்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கால பைரவருக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காடு தோட்டம்னு ஏதாச்சும் ஒரு இருந்ததுன்னா உங்கள் வயல்லையே.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா சுகமே சொல்க. திருச்செந்தூர் முருகன் ஆசையோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்க ஐயா.
நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா.
சரி சரிங்க
ஐயா, விருச்சிக ராசிக்கு எந்த திசை லட்சுமி யோகம் தரும் ஐயா?
ஐயா. விருச்சக ராசி அப்படின்னாவே நான் அந்த ராசியை பற்றி முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக்கணும். எல்லா ராசி கூட நான் ரொம்ப நல்லவர்னு சொன்னால் விருச்சிக ராசிங்களை தான் சொல்லுவேங்க.
என்னங்க ஆச்சரியமாக இருக்குது.
ஆமாங்க ஐயா. ஏன்னா என்ன அடி போட்டாலும் தாங்குறாங்க அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. ரொம்ப வடிவேலு சொன்ன மாதிரி என்ன அடி அடித்தாலும் தாங்குறான்னு ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு பார்த்தீங்களா வடிவேலு. அது மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்க பக்குவத்தில் எல்லா பக்குவமும் அடைஞ்சிருப்பாங்க. கஷ்டம், நஷ்டம், துன்பம், பணம், வீடு, மனைவி, வாழ்க்கை, இது மாதிரி எல்லாத்துலேயும் அடிபட்டு அடிபட்டு ஒரு பக்குவப்பட்டு தன்னை ஒரு நல்லவனாக அப்படியே மாற்றி அவங்க வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி அப்படிங்கிறது விருச்சிகம்தான். அப்போ இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே வீடு எப்படி அமையும் அப்படின்னாவே இந்த நாலாம் இடம்தான் சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ள இடம்தான். அப்போ இவங்களுக்கு வீடு வந்து ஒரு புதுசாக வந்து நீங்கள் என்னை பொறுத்தளவுக்கு கட்டின வீட்டை தாராளமாக வாங்கலாம் ஃபஸ்ட்டு.
துலாம் மரியவும்
இப்போ இந்த விருச்சிகத்திற்கு நாலாம் இடத்துடைய அதிபதியும் பார்த்தீங்கன்னா சனி தான்.
சனிதான், கும்பசனி,
கும்பச்சனி. இங்கே வந்து துலாத்துக்கு வந்து மகரச்சனி, இங்கே வந்து கும்பச்சனி.
மகரசனி, மகரசனி.
அப்போ இவங்களுக்கும் ஒரு இடம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கட்டின இடத்த முதல்ல வாங்கிக்கிட்டால் முதல்ல சிறப்பு. இல்லை கட்டின இடத்த என்னால் வாங்க முடியலன்னா முதல்ல அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்னாச்சு அந்த டாக்குமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தர் பேரில் மாற்றி ரெண்டாவது இவங்க பேரில் ரியாலிட்டியாக வர்ற மாதிரினாச்சும் அப்படி பண்ணிக்கணும். அப்படி வாங்கிட்டாவே அந்த வீடு அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு வீடு.
ஏன்னா முதல்ல டாக்குமெண்ட்டு தான் ரொம்ப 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 முக்கியம். இப்போ இந்த டாக்குமெண்ட்டுக்கு உண்டான அதிபதியும் சனிதான். வீட்டை கொடுக்குறவரு இவருக்கு சனிதான். அவர் எங்கே போகிறாருன்னா 6ஆம் இடத்துலையே டாக்குமெண்ட்டுக்கு உண்டான ஆள் நீசமாயிடுறாரு. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் டாக்குமெண்ட்டு ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா, வீடு நான் வந்து சொல்கிறது அதே தான், கடன் வாங்கி தயவு செய்து ஒரு இடத்த வாங்குறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம்
ம். விருச்சிகத்துக்கு.
விருச்சிகத்துக்கு. ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு உண்டான ஆள் சனிதானா, 3ஆம் இடத்த அதிபதி.
ம்.
மேசத்தில் மேச 6வது வீடா, அங்கே உச்சமாகிறார் சூரியன், அதே மாதிரி சனி பகவான் நீசமாகிறார். அப்போ டாக்குமெண்ட் அங்கே போய் நீசமாயிரும். அப்போ இடம் ரீதியான விஷயத்தில் இவங்களுக்கு பங்கும் பங்காளினால் ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி நிலம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் ஒரு பாதிப்பு கொடுக்கும். இந்த டாக்குமெண்டால் எழுதுகிறப்ப கொஞ்சம் கவனமாக பார்த்து எழுதிக்கணும். அப்படி எழுதிக்கிட்டாவே இவங்களுக்கு இட ரீதியான பாதிப்புகள் இல்லாமல் வந்துடலாம்.
ம்.
ஒன்று இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்த அதிபதி இவங்களுக்கு 12ஆம் இடத்துல உச்சமாக இருப்பார்.
ம்.
சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சொத்து ஏகப்பட்ட சொத்து இருக்குங்க. விருச்சிகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சொத்து இருக்கும். ஆனால் அந்த சொத்துல இவங்க பெருசாக ஒரு கட்டடத்தை கட்டியே உட்கார்றதுக்கு ஒரு கொடுப்பனை கம்மியாக இருக்கும்.
ம்.
சொந்த வீடு 4-5 வீடு இருக்கும். ஆனால் அந்த சொந்த வீட்டில் தற்சமயம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
இல்லைன்னா பூர்வீக சொத்து ஆகாது, அது ஆகாது, இது ஆகாது, அப்படி ஏதோ ஒரு ப்ராப்ளங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சொத்து கண்டிப்பாக உண்டு. தாய் தகப்பனுடைய சொத்து நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறார். அப்போ பூர்வீக சொத்தின் மூலம் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். பூர்வீக சொத்துல வீடு கட்டுறது இவங்களுக்கு அதிர்ஷ்டங்க.
ம்.
சிம்பிளாக சொல்ல போனால் சொந்த பூர்வீக சொத்துல வீடு கட்டுனா இவங்களுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் தேடி வரும்.
ம். ம்.
இந்த ராசிக்காரங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிறது, என்னுடைய கிளைண்ட்டுக்கெல்லாம் இப்படி யாராச்சும் வந்தாங்கன்னா நான் சொல்கிறது, நீ எந்த ரூமை கட்டுறையோ இல்லையோ லாக்கர் வச்சு வீடு கட்டுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
லாக்கர் நான் சொல்கிறேன், பணத்தை பாதுகாக்கிறதுக்கு லாக்கர் வைப்பாங்க இல்லைங்க, அந்த லாக்கரை வச்சு வீடு கட்டினா இவங்களுக்கு யோகம்.
அதுக்கப்புறம் பணம் நிறையா வர ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா 2ஆம் இடங்கிறது பணம், குருவுங்கிறது பணம்.
ம்.
அவர் எங்கே போறாரு? கிட்டத்தட்ட பாருங்க, 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் 6, 7, 8, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாகிறார். அப்போ இவங்க லாக்கர் வச்சு வீடு கட்டினாங்கன்னா பணம் சேருமா சேராதா?
சேரும் சேரும்.
ரொம்ப சேரும். அதுக்கோசரம் இந்த லாக்கர் வைக்கிறதுலையும் ஒரு இடம் இருக்கு. லாக்கர் வைக்கிறதையும் இந்த தென்மேற்கு மூலைங்கக்கூடிய அந்த நிறுதி மூலையில தான் நீங்கள் லாக்கர் வைக்கணும்.
ம்.
இந்த லாக்கர் அதுக்கோசரம் நிறைய பேர் சொல்லுவாங்க, பணத்துக்கு சொந்தக்காரன் வடக்கு. அப்போ கூட நீங்கள் வடக்கில் தான் லாக்கர் வச்சிங்கன்னா நீங்கள் லாஸ் ஆயிடுவீங்க.
குபேரன் அதுக்கு சொந்தக்காரன்.
குபேரன் அங்கே இருக்கிறாரு அப்படின்னு அங்கே வைக்கக்கூடாது.
ஆ.
தென்மேற்கு மூலையில் நீங்கள் இரும்புலேயே லாக்கர் வச்சாலும் அந்த இரும்புக்குள்ள சுத்தமான தேக்கு பொட்டி, இரும்புல பணம் வைக்கக்கூடாது, தேக்கு பொட்டி வச்சு அந்த தேக்கு பொட்டிக்குள்ளே பணத்தை வச்சு லாக்கர், தென்மேற்கு மூலையில் ஒரு லாக்கர் வச்சிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், செல்வாக்கு இது எல்லாமே தன்னைப்பால தேடி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமே இவங்க நிறைய வீடு வாங்குவாங்க. இந்த ராசிக்காரங்க இவங்க இல்லாமல் தன்னுடைய குழந்தை வந்து வீடு வாங்கிட்டே இருக்குங்க.
ம்.
இவங்க வீட்டில் இல்லாமே குழந்தை தனக்குன்னு ஒரு வீட்டை கட்டி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, வீடு கட்டிட்டு இருக்கிறப்ப தன்னுடைய குழந்தைகள் வந்து வெளியூர் போயிடுவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க, வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு போவாங்க. நிறைய பேர் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போவாங்க.
யார்? விருச்சிக ராசி வீடு கட்டிட்டு இவங்க வீடு கட்டிட்டு இருக்கப்ப.
இவங்க வீடு கட்டிட்டு இருக்கிறப்பவே கிரகப்பிரவேசத்துக்கு கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த வீடு கட்டுறப்ப குழந்தை வந்து வெளிநாட்டில் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனால் இவங்க என்ன ஆகி போச்சுன்னா வீடு கட்டிட்டு இருக்கிறக்கவே அந்த பையனுக்கு டக்குன்னு விசா வந்து வெளிநாடு போய் அங்கே படிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
ம்.
அப்படி வந்து விருச்சிக ராசிகளுக்கு யோகமும் ரொம்ப அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு நிறைய இருக்குது.
ம். ம்.
இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகமான திசை அப்படின்னா எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிழக்கு திசை அப்படிங்கிறது நிச்சயமான யோகமான திசை.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கும் இவங்களுக்கு ரொம்ப சாதகமான பலனை கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. தெற்கும் யோகத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் 4 திசை என்னை பொறுத்தளவுக்கு யோகத்தை கொடுக்குன்னு நான் சொல்லுவேங்க.
ம்.
4 திசையுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. அப்போ அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல் சில விஷயத்தை நீங்கள் அப்படியே உள்ளே போய் பார்த்துக்கு, இந்த 4 திசையில் அந்த 4 திசைக்கு உண்டான அதிபதிகள் ஏதாச்சும் கொஞ்சம் வீக்காக இருந்தால் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னாவே அது உங்களுக்கு நல்ல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் வீடு கட்டுறப்ப?
விருச்சிக ராசிக்காரங்க எந்த விஷயத்தில் வீடு கட்டுறதுல கவனமாக இருக்கணும்னா, இவங்க எப்பயுமே குழந்தைகளுக்கு ஒரு ரூம் அமைக்கிறப்ப, பூஜை ரூம் அமைக்கிறப்ப, தியானம் பண்ணுறதுக்கு அமைக்கிறதுக்கு, இந்த வரவேற்பறை அமைக்கிற இந்த 4 விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தலைவாசலை மாற்றி மாற்றி வச்சுருவாங்க.
ம்.
இந்த ராசிக்காரங்களுக்கு தலைவாசல் இயற்கையாகவே மாறி வந்துடும்.
ம்.
மாறி வந்துடும்னா என்னென்னா, இந்த உச்சப்பகுதியில் வைக்காம நீச பகுதியில் வச்சுருவாங்க. உச்சப்பகுதிங்கிறது அந்த வீட்டுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு தெற்கு பார்த்து ஒருத்தர் வீடு கட்டுறாங்க, இல்லை ஒரு வடக்கு பார்த்து வீடு கட்டுறாங்கன்னா அந்த வடக்கு ஈசானியத்தில் தலைவாசல் வரணும், இல்லைன்னா கிழக்கு ஈசானியத்தில் வரணும். இது இல்லாமல் இயற்கையாகவே வடமேற்கு மூலை சார்ந்த பகுதிகளில் இவங்களுக்கு அந்த தலைவாசல் போயிடும். அப்படி போனாவே இவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் நிறைய அடைவாங்க. இப்போ வடமேற்கு மூலை அப்படின்னாவே சிக்கல், சட்ட சிக்கல், கோர்ட்டு, பஞ்சாயத்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்கும். அதே மாதிரி எந்த இடத்துல ரொம்ப இவங்க கவனமாக இருக்கணும்னா, இவங்களுக்கும் நான் சொல்கிறது, ஏன்னா 8ஆம் இடம்னாவே டாய்லெட்டு தான். டாய்லெட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டாய்லெட்டை வந்து தப்பு தப்பாக போட்டுருவாங்க. தென்மேற்கு மூலையில் போட்டுருவாங்க, இல்லைன்னா தென்கிழக்கில் போட்டுருவாங்க, இல்லைன்னா வடமேற்கு மூலையிலே போய் டெட் எண்ட்லேயே போட்டுருவாங்க. இப்படி எல்லாமே போட்டால் அது அவர்களுக்கு ஒரு தீராத மன அழுத்தம், தீராத வியாதி, தீராத துன்பத்தை எல்லாம் கொடுத்துரும்.
அப்போ இதில் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தடைவழி பாத்தியத்தில் கவனமாக இருக்கணும். தெரு குத்துதா குத்தாமல் இருக்குதா இப்படி எல்லாம் இது இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க பார்த்துக்கணுங்க ஐயா.
இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு அலுவலகத்தில் அமைச்சிருக்காங்க, இல்லை ஒரு ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்கன்னா அது எந்த திசையை பார்த்துருக்கலாங்க ஐயா?
ஐயா, விருச்சிக ராசிக்கு பொதுவாக தெற்கு திசை அப்படிங்கிறது இவங்க அலுவலகத்துக்கு ரொம்ப சூப்பருங்க. தெற்கு திசை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். அந்த தெற்கு திசையிலேயே தென்மேற்கு மூலையில் இவங்க கிழக்கு பார்த்து உட்கார்ந்தாங்கன்னா அதிர்ஷ்டங்க. வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஜவுளி கடையோ இல்லை ஹோட்டலோ எதுவாக இருந்தாலும் சரி, ஓனர் உட்கார்றது இந்த தென்மேற்கு மூலையில் தெற்கு பார்த்த திசை இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக வாரி வழங்கும்.
நிச்சயமாக. இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, அதாவது பூர்வீகத்துலேயும் எங்கேயோ வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறப்ப வீட்டில் ஒரு துர்சம்பவம், அதாவது மரணம் மாதிரி விஷயங்கள் நடக்குதுங்க ஒரு சில பேருக்கு. அது எதனால நடக்குது?
ஐயா, ஒரு வீடு கட்டுறப்ப ஒரு துர்சம்பவங்கள் நடக்குது அப்படின்னாவே நம்ம முதல்ல ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க வீடு கட்டுறப்ப இந்த 4ஆம் இடத்துல ஒரு பொதுவாகவே சொல்கிறேன், அவங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல மாந்தி இருக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்க, 4ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் அந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் வீடு கட்டினாங்கன்னு வச்சுக்கோங்க, தாயாருக்கு கண்டத்தை கொடுத்துருங்க.
ம். ம்.
ஏன்னா 4ஆம் இடங்கிறது தாயார், மாந்திங்கிறது என்ன, உயிர் செத்து போனோம்னு அர்த்தம். அப்போ 4ஆம் இடத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் ஒரு வீட்டை கட்டுனா சப்போஸ் அவங்களுடைய தாயார் மட்டும் இருந்தால் அவங்களுக்கு தாயாருடைய ஆயுளுக்கு சில பங்கங்களை கொடுக்குது. நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
நான் அதே மாதிரி தான் சொல்கிறேன், எப்பயுமே உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஆரம்பத்திலேருந்து நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, ஜாதகம் என்பது ஒன்று, விதியில் என்ன இருக்குதோ சட்டியில் என்ன இருக்குதோ அதுதான் நம்ம அகப்பில் வரும். அப்போ ஜாதகத்தை வச்சு தான் 12 பாவங்கள் இயங்குது. 1ஆம் இடம்னா லக்னம், 2ஆம் இடம்னா பணம், 3ஆம் இடம்னா தகவல் தொடர்பு, 4ஆம் இடம்னா வீடு, 5ஆம் இடம்னா குழந்தைகள், 6ஆம் இடம்னா வேலை, 7ஆம் இடம்னா திருமணம், 8ஆம் இடம்னா அதிர்ஷ்டம், 9ஆம் ஆயுள், 9ஆம் இடம்னா தந்தை பூர்வீகம், 10ஆம் இடம்னா தொழில், 11ஆம் இடம்னா லாபம், 12ஆம் இடம்னா தாம்பத்திய அந்யோன்ய சுகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த 4ங்கிறது இந்த ஜாதகத்தில் தான் இருக்குதே தவிர இதில் இல்லை. அப்போ இந்த 4ஆம் இடத்தை ஒருத்தர் செயல்படுத்தும் பொழுது ஒரு துர்சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா எப்பயுமே அந்த மாந்தி இருந்தாலோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கிரகத்தோட தசை நடந்தாலும் அந்த கிரகத்தோடைய நட்சத்திரமானது இந்த மாந்திக்கு நட்சத்திரமாக வந்துடக்கூடாது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வீடு கட்டுனா ஒரு துர்சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். அப்போ நம்ம இதெல்லாம் பார்த்து அந்த கிரகத்தோட புத்திகள்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வீட்டை கட்டணும்.
நிச்சயமாங்க. நிச்சயமாங்க. நான் பார்த்த ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல ராகு, அப்பா தவறிட்டார்.
இப்போ 4ஆம் இடத்துல, இப்போ ஒரு 4ஆம் இடத்துல ராகுன்னா நீங்கள் அதில் அந்த ஜாதகத்தை போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரம் மாந்திக்கு வந்திருக்கும், ஜாயிண்ட் ஆயிருக்கும், லிங்க் ஆயிருக்கும்.
ஓகே. ம்.
இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தோஷம் அவங்களுக்கு தந்தைக்கு லக்னத்தில் ஐயா லக்னத்தில் பொதுவாகவே மாந்தி இருந்தால் அது என்ன சொல்கிறோம்?
லக்னத்தில் மாந்திங்க.
பிரேத சாபம் உள்ள ஜாதகம்னு சொல்கிறோம்.
சாபம். ஆமாம், லக்னத்தில்
அவங்களுடைய தாய் வழி உறவோ அல்லது தந்தை வழி உறவோ யாரோ அவங்க உறவுல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பண்ணாமல் அவங்களுடைய சொந்த பந்தத்தில் யாராச்சும் ஒருத்தர் மிஸ் ஆகி போயிருப்பாங்க, இறந்துருக்கலாம், இல்லது இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு அந்த ஈமச்சடங்கு செய்யாமல் இருக்கிறனால இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட தோஷம் அவங்களுக்கு இயற்கையாக வந்துடுது.
ம்.
அப்போ நம்ம இந்த ராகு கேது மாந்தி அப்படிங்கிறது இந்த 4ஆம் இடத்துல இருந்தாவே ஒரு வீடு கட்டுறப்ப நம்ம பார்த்து கவனமாக கட்டணும்.
நிச்சயமா.
இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு தவறான விஷயங்கள் வரும். அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட ஆய்வு பண்ணி தெளிவாக கட்டுங்க வீட்டை.
நிச்சயமா.
அது நல்ல யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ஐயா, இப்போ நம்ம வீடு கட்டுறவங்களுக்கும் நிலம் வச்சுருக்கவங்களுக்கும் என்னென்ன விஷயங்கள் பண்ணணுங்கிறத வாஸ்து பிரகாரம் தெளிவாக சொல்லிட்டோம். எந்த திசை யோகம் தருதுன்னு சொல்லிட்டோம். ஐயா, வருஷம் பூரா வாடகை வீட்டில் தான் ஐயா இருக்கேன். ஒரு சொந்த வீடுன்றது கனவாகவே இருக்குது. அப்போ எங்களுக்கு என்னையா வழி அப்படின்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வரக்கூடிய பூராட நட்சத்திரத்தன்னைக்கு கால பைரவர் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
கால பைரவருக்கு வெள்ளரிக்காய் அபிஷேகம் பண்ணுறது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். வீடு கட்டுறதுக்கு உண்டான அதிர்ஷ்டம்
சூப்பருங்க. ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் ஆயிரும்.
கண்டிப்பாக ஓப்பன் ஆகும்.
ஆ.
ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் பண்ணால் தான் நம்ம ரெண்டாவது கேட்டு மூணாவது கேட்டுக்கு போக முடியும்.
ரெண்டாவது கேட்டுக்கு போக முடியும். ஆ.
அப்போ எப்பயுமே 3 கேட் ஓப்பன் ஆகணும். ஒருத்தருக்கு வந்து ஒரு காரியத்தை success பண்ணணும்னா 3 கேட் ஓப்பன் பண்ணணும். ஏன் 3 கேட்டு நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறோம்னா, காலச்சக்கரத்தில் 3ங்கிறது தான் முயற்சி, 3ஆம் இடங்கிறது தான் வெற்றி.
ம். ம்.
நம்பிக்கையோடு செஞ்சால் அது வெற்றி அடையும் 3ஆம் இடம்.
ம்.
அதனால தான் நீங்கள் வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓட்டப்பந்தயத்தில் பாருங்கள் 1 2 3 அப்படிங்கிறப்ப தான் குடுகுடுன்னு ஓடுவான்.
ம்.
அப்போ அந்த 3க்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது.
ஆமாம், ஆமாம். ம்.
அந்த 3ஆம் நம்பருங்கிறது தான் பணம், 3ஆம் நம்பருங்கிறது குரு, 3ஆம் இடங்கிறது தான் குலதெய்வம், 3ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம்.
ம். ம்.
இது எல்லாமே அந்த 3க்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. அப்போ நம்ம 3 கேட்டு ஓப்பன் பண்ணணும். அப்போ 3 விதமான வழிபாடுகளை நம்ம பண்ணுனா கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு success.
ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் பண்ணுற சொல்லிட்டீங்க.
ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் பண்ணிட்டோம்.
செகண்ட் கேட் சொல்லுங்கய்யா.
இப்போ ரெண்டாவது கேட்டு ஓப்பன் பண்ணுறதுனா என்ன பண்ணுவோம்? நம்ம அபிஷேகத்தை முடிச்சிட்டோம். இப்போ இவங்க வெள்ளரிக்காய் செடிக்கு வந்து உயிரோட்டம் பண்ணலாம்.
ம்.
எந்த அபிஷேகம் பண்ணுறோமோ அந்த விருச்சிகத்துக்கே உயிரோட்டம் பண்ணுனா மிகப்பெரிய சிறப்பு.
ம்.
நீங்கள் தாராளமாக உங்களுக்கு காடு தோட்டம் இருந்ததுன்னா, நான் சொல்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காடு தோட்டம்னு ஏதாச்சும் ஒரு இருந்ததுன்னா உங்கள் வயல்லையே வெள்ளரிக்காய் நட்டு உயிரோட்டம் பண்ணி நீங்கள் எல்லாத்துக்கும் இலவசமாக கொஞ்சம் தானம் பண்ணுங்கள்.
ம்.
நல்லா வசதி வாய்ப்போடு இருந்தா வசதி வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளரிக்காயை வெள்ளரி மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தலாம் முடிஞ்சா வீட்டில் அவங்க இடத்துல.
ம். இருந்தா, இல்லைன்னா
இல்லை எனக்கு சுத்தமாகவே இடமும் இல்லைங்க, ஏன்னா இடம் இல்லாதவங்களுக்கு தான் நம்ம பரிகாரம் பேசிகிட்டு இருக்கிறோம்.
அதான் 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 அதான்.
அப்போ இவங்க வெள்ளரிக்காய் மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துவது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
இன்னும் இதில் என்னென்னா தான தர்மம் பண்ணுறது மிகப்பெரிய யோகம்.
ம்.
யாருக்கு தானம் பண்ணணும்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஏழை அந்தணர்களுக்கு தானம் பண்ணணும்.
ம்.
அதாவது வசதி இல்லாமல் கோயில் வழிபாடுகள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பூஜை பண்ணுறக்கூடிய அந்தணர்களையும் சொல்லலாம். இந்த பண்டாரம் அப்படிம்பாங்க, அவங்களுக்கும் பண்ணலாம். இவங்களுக்கு எல்லாமே இந்த வெள்ளரிக்காயை தானம் பண்ணுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் பரிகாரங்கள் பார்க்குறதுக்கு ஒரு சின்னதாக தான் தெரியுது. ஆனால் இதனுடைய வேல்யூபிள் என்னங்கிறது பயனடைஞ்ச என்னுடைய வாடிக்கையாளர்கள் கேட்டால் ஒவ்வொருத்தரும் நிறைய கதை கதையாக சொல்லுவாங்க.
நிச்சயமாங்க, நிச்சயம்.
அந்த அளவுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும்.
நிச்சயமாங்கய்யா. நம்ம உறவுகளும் இதன் மூலியமா பயனடைவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
சுகமே சொல்க. அனைவருக்கும் வணக்கம்.